அனைவருக்கும் வணக்கம். வாழிய நலம். இந்த பதிவில் இரண்டாம் பாவகத்தில் வந்து இரண்டாம் பாவம் குறிக்கக்கூடிய உறுப்புகளில் முக்கியமானது நம்ம மனிதனுக்கு முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிறது கண். அந்த கண்ணுக்கு எப்போ பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இரண்டாம் பாவகத்தில் பாவ கிரகங்கள் இருந்து அந்த திசை நடக்கும்போது அந்த கண்ணில் பாதிப்புகளை கொடுக்குது. இப்போது இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சனி அப்படிங்கிறது வந்து இரண்டாம் பாவகத்தில் இருக்குது. இவங்களுக்கு சனி திசை நடக்குது. இதில் சனியை செவ்வாய் நேரடியாக பார்க்குது. அப்போது வலது கண் அப்படிங்கிறது வந்து பாதிப்புக்கு உள்ளாகுது. இது எப்படி பாதிப்புக்கு உள்ளாகுது அப்படின்னு சொல்லும்போது சனி இல்லையா, இப்போ சனி அப்படிங்கிறது ஃப்ரீசிங் பிளானட், நம்மளுக்கு ஒரு பனி உறைந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பிளானட். இந்த பிளானட் வந்து கண்ணுக்குள்ளே இது எப்படி ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது கண்ணுடைய நரம்புகள் வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து போக மாட்டேங்குது. அப்போ உறைந்த நிலையில் இருக்குது, பிளட் சர்க்குலேஷன் இங்கே இல்லை. அப்போ அந்த நரம்புகளில் ரத்த ஓட்டம் இல்லை அப்படிங்கும்போது அந்த பகுதி மட்டும் தெரியாமல் மங்கலாக இருக்கக்கூடிய தன்மைகளை இந்த சனி அப்படிங்கிறது கொடுக்குது. இது எல்லாத்துக்கும் கொடுக்குமா? சனி தசை தொடங்கின உடனே அந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்குமா அப்படின்னு சொன்னால் இல்லை. ஒரு சனி தசை அப்படிங்கிறது பத்தொன்பது வருடம். அப்போ பத்தொன்பது வருடத்தில் சனியில் சுக்கிர புத்தி நடக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா சனி சனியில் வந்து செவ்வாய் புத்தி நடக்கணும். இப்போ அந்த செவ்வாய் தானே அந்த பார்வையை, அதாவது இரண்டாம் பாவத்தை பார்க்கக்கூடியது. கண்ணில் பிரச்சனை வருது, அதுக்கான நீ மெடிசன் எடுத்துக்கோ, அல்லது அதிலான அறுவை சிகிச்சை செஞ்சுக்கோ, அதுக்கான நீ விரயங்களை செய், அதற்கான செலவினங்களை செய் அப்படிங்கிறது இந்த எட்டாம் பாவக செவ்வாய் இரண்டாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை பார்க்கும்போது இந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்குது. இப்போ சின்ன குழந்தைங்களா இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது இதே இரண்டாம் பாவகத்தில் சனி இருக்கும்போது பார்வை மங்கலாக ஆரம்பிக்கும். அந்த திசை நடந்தால் இப்போ பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் எல்லாம் அந்த குழந்தைங்க பிறக்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு சனி தசை தான் லீட் பண்ணும். இதில் மெயினாக என்ன அப்படின்னா, அந்த குழந்தைங்க வளரும்போது பொதுவாக ஒரு ஒரு வயசுலேருந்தே வந்து செல் பார்க்க ப பழகி கொடுத்துட்றீங்க. அப்போ என்னென்னா இந்த திசைகள் நடக்கும்போது அவங்க அந்த செல்ஃபோனு, ஒரு டிவி இதெல்லாம் அதிகமாக பார்க்கும்போது கண்ணில் பிரச்சனைகள் வரும். இது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் இது கொடுக்கும் அப்படின்னு சொன்னால், எங்கேயாவது விழுந்து புருவத்தில் அடிபடுறது, இல்லை கண்ணு வீங்கிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்கும். இதே இரண்டாம் பாவகத்தில் ராகு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கண்ணில் தண்ணியாக கொட்டிகிட்டு இருக்குங்கிற ஒரு பிரச்சனை வருது இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த நீர் எப்போ பார்த்தாலும் தண்ணி வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். செவ்வாய் திசை அப்படின்னு சொல்லும்போது என்னன்னா, இங்கே வந்து ரெண்டில் செவ்வாய் இருக்குது அப்படிங்கும்போது அந்த திசைகள் நடக்கும்போது கண்ணில் ஏதாவது அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய அமைப்பு, அதே மாதிரி எப்போவுமே கண்ணு செவந்து இருக்கிறது, இந்த மாதிரியான பாதிப்புகளை செவ்வாயினுடைய திசை அப்படிங்கிறது கொடுக்கும். அதே மாதிரி காயங்கள் ஏற்படுறதுக்கு, விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த செவ்வாய் தரும். இதே ராகு இருந்தது அப்படின்னு சொன்னால் என்ன மாதிரியான விஷயங்கள் அது கொடுக்கும் அப்படின்னு சொன்னால், அந்த பொறை ஏறுது இல்லையா, ஒரு நடுத்தர வயசு எல்லாம் இருக்கும்போது அந்த பொறை வர்றது, அதுக்காக ஆப்ரேஷன் பண்ணுறது, அந்த மாதிரியான விஷயங்களை இது கொடுக்கும். குரு இருக்கு, குரு ரெண்டாம் பாவத்தில் இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய ஸ்தானத்தை பொறுத்து, அவர் எத்தனைக்கு அதிபதியாக இருக்கார் அப்படிங்கிற பொறுத்து கண்ணில் சதை வளருது இல்லைங்களா, அந்த மாதிரியான விஷயங்களை அது கொடுக்கும். புதன் போது ப்ரெஷரை கொடுக்கக்கூடிய அமைப்பு, பார்வை மங்கக்கூடிய அமைப்பு, அது டபுளாக தெரியும் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களை வந்து இந்த புதன் கொடுப்பார். அப்போ இரண்டாம் பாவகம் பாதிக்கப்பட்டால், இரண்டாம் பாவகம் அப்படிங்கிறது வந்து வலது கண்ணு, அந்த வலது கண்ணில் கண்ணை குறிக்கக்கூடிய இடத்துல இரண்டாம் பாவகத்தில் பாவ கிரகங்கள் இருந்து அது திசை நடத்துச்சு அப்படின்னு சொன்னால் அது கண் பார்வையை பாதிக்கக்கூடியதாகவும் அதனுடைய தாக்கங்களை அனுசரித்து ஆப்ரேஷனோ விரைய செலவுகளோ அல்லது கண் பார்வை இழத்தலோ ஏற்படும். அப்போ உறுப்புகளை குறிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறதுல இரண்டாம் பாவகம் வலது கண்ணை குறிக்கக்கூடியது. அதுல சனி செவ்வாய் பார்வையோடவோ ராகு செவ்வாய் பார்வையோடவோ அல்லது ராகு செவ்வாயுடன் சேர்ந்து இருந்தாலோ சின்ன வயசுலேயே பெரிய அளவு கண்ணாடி போடுறதும் பெரிய அளவு பார்வை குறைபாடுகள், அந்த பவர் கம்மியாக இருக்கிறது அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி வலது கண்ணில் வந்து பவர் அதிகமாக இருந்து சிரமப்படக்கூடியது, கண்ணு ட்ரை ஆயிடுறது, கண்ணில் எப்பவும் தண்ணி வந்துகிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது சின்ன வயசு குழந்தைங்களுக்கு ஒரு ஆறு ஏழாவது படிக்கிற குழந்தைங்களுக்கே வந்து அந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து இது கொடுக்குது. அப்போது இந்த தன்மைகள், இந்த கிரகங்கள் இருக்கும்போது இது எல்லாமே அப்படியே விட்டுறணுமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் இந்த மீடியா வெளிச்சம் இருக்கு இல்லையா, மொபைல் சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் வந்து குழந்தைங்க கிட்ட கொடுத்து பார்க்க வைக்காம தவிர்க்கிறது வந்து ரொம்ப நல்லதுமா. இந்த அமைப்புகள் இருக்கும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து கண்டிப்பாக சந்திப்பாங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.